ஹலோ மக்களே, போன வீடியோவில் தான் நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், விஜே பார்வதி அவர்கள் வந்து இன்னுமே வந்து ஷூட்டிங்க்கு வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போது செம்ம ஒரு மாசான என்ட்ரியாக வேற மாதிரி தரமான போடுறா வெடி அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜே பார்வதி அவர்கள் மாசான ஒரு என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ EVP settle நம்மளுடைய விஜே பார்வதி அவர்கள் என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. வேற மாதிரி சம்பவமாக வந்து இருக்க போது செம்ம கைத்தட்டலும் வெல்கமிங்கும் வேறு லெவல் வந்து இருந்துச்சான். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் பிளான் பண்ணி தான் அவங்க வந்து பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. குறிப்பாக வந்து விஜே பார்வதியை தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ரெட் கார்டை வாங்கிட்டு வெளியே போயிட்டோம், ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி வந்து இருக்குது. மக்கள் நம்ம வர்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்களா, ஏங்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக மேபி கடைசியான ஒரு தருணத்தில் ஒரு மாதிரி ட்விஸ்ட்டு வச்சு நம்ம போகாமல் இருந்து போனோம் அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்கள். காலையிலேருந்து நேற்றுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜே பார்வதி வராங்க, கமருதீன் வராங்க, விஜே பார்வதிக்கு இன்விடேஷன் வந்து போயிருக்கு, வருவாங்க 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 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தது. பட் அவங்க வரல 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 அப்படின்னு ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்தது. ஏன்னா செட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜே பார்வதி வராமல் இருந்தாங்க. ஸோ அதனால் என்னாச்சு, சோசியல் மீடியாக்கள்லாம் வந்து ஐயோ ஏன் அந்த பொண்ணு வரல, அந்த பொண்ணுக்கு நடந்தது வந்து அநியாயம், அதனால தான் அந்த பொண்ணு வந்து வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்டசியே வந்து கிரியேட் ஆகிடுச்சு விஜே பார்வதி மேலே. ஸோ இப்போ என்னடான்னா செம மாசாக ஒரு என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் வேறு மாதிரி சம்பவம் வந்து நடக்க போகுது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச என்னென்னா விஜே பார்வதி, கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் உள்ளார போயிருக்காங்க. பக்கம் சாண்ட்ரா உட்காராமல் இருந்தால் சரி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான சம்பவம் இன்றைக்கி வந்து இருக்க போது மக்களே. அது வந்து அதிரடியாக காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய விஜே பார்வதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்டேட் வந்து வந்திருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளரவே வந்து போயிருக்காங்க. ஸோ அதனால் தரமான சம்பவம் வந்து இருக்க போகுது. ஸோ எனக்கு என்னென்னா இந்த சீசனை வந்து கட்டி காற்று, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 80 நாட்கள், ஒரு 70 நாட்கள் வச்சுக்கோங்களேன், அத்தனை நாட்கள் கொண்டு போனதே வந்து யாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விஜே பார்வதி அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். எப்போ அந்த காதல் வலையில் விழுந்து ரொம்ப சிக்கி சின்ன பின்னமாக ஆனாங்களோ அப்போத்துலேருந்தே அந்த அவங்களுடைய கேம் அப்படின்றதுலாம் உடஞ்சி போச்சு. நெகட்டிவிட்டி இருந்தது, இருந்தாலும் பரவாயில்லப்பா, அந்த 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 வீட்டவே கொஞ்சம் அலைவாக வந்து வச்சுருக்கா, நல்லா கேம் ப்ளே பண்ணுறா, மற்றவங்கெல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்காத போது, மற்றவங்கெல்லாம் வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது, மற்றவங்கெல்லாம் கேங் அமைச்சு ஒரு மாதிரி ஒரு விளையாட்டை வந்து விளையாடிட்டு இருக்கும்போது இவங்க வந்து வேறு மாதிரி ஒரு சம்பவம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு சப்போர்ட்டர்ஸ், ஒரு நல்ல கேமர்ஸ், கேமிங் கேமிங் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதிக்கு பயங்கரமாக சப்போர்ட்டிங் வந்து கொடுத்தாங்க. பட் எப்போ இந்த காதல் கன்றாவி வழியில் விழுந்தாங்களோ அது சுக்கி சின்ன பிரணமாக ஆகி ஒரு மாதிரி இந்த அரோரா வேறு வந்து அப்பப்போ பார்வதியை போட்டு அடித்து ஒரு மாதிரி உதச்சி ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் வயலன்ஸ் பண்ணதுனால எவிக்டாக வெளியே போயிருக்காங்க. பார்ப்போம் மக்களே, நானும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உள்ளர அவங்க என்ட்ரி கொடுக்குறது எப்படி இருக்க போகுது, எப்படி ஏதாவது மாசாக ஏதாவது ஏவி கீவி போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் சாரி இன்றைக்கான எபிசோடில் வந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜே பார்வதி வர்றதை பற்றி அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.